செவி சாயுங்கள், நம்மிடம் வாருங்கள், நாம் சொல்வதை கேளுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள். தாவீதுக்கு நாம் வாக்களித்த அருள் வரங்களை நிலைப்பிக்க உங்களோடு முடிவில்லா உடன்படிக்கை செய்து கொள்வோம். இசையாசாகமம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இறைவார்த்தை மூன்று. Come to me with your ears wide open. Listen and you will find life. I will make an everlasting covenant with you. I will give you all the unfailing love I promised to David. Isaiah chapter fifty-five, verse three.